குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். இன்றைக்குங்க நம்ம ரொம்ப பாடுபடுறோம், கஷ்டப்படுறோம். ஆனால் பண வரவு, அந்த பணம் என்பது வீட்டில் தங்கவே மாட்டேங்குது. விரைய செலவு, எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் பணமே நிற்க மாட்டேங்குது என்ற மாதிரி இதுக்குங்க. ஒரு நல்ல வெள்ளிக்கிழமையில வந்துட்டுங்க ஒரு வெள்ளி காசு சின்னதாக உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு எடுத்துக்கோங்க. அது ஒரு கிராம் இருக்கலாம், ரெண்டு கிராம் இருக்கலாம். வெள்ளி காசு ஒன்று எடுத்துட்டுங்க, பன்னீரும் மஞ்சளும் கலந்த நீரில் அதை கொஞ்ச நேரம் முக்கி வச்சு எடுத்துக்கிறீங்கங்க. அதற்கப்புறமா சந்தனம் கரைத்த நீரில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதை எடுத்துக்கிறீங்கங்க. எடுத்துட்டுங்க அந்த வெள்ளி காசை வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறத முக்கியமான மூன்று விருட்சங்களுங்க, மாமரம் அல்லது வேப்ப மரம், அதுவும் இல்லைன்னா வில்வ மரம்ங்க. இது ஏதாவது ஒன்று இருக்குன்னா அந்த மரத்தினோட வேர் பகுதியில் அந்த மரத்து மேலே இந்த காயின் படணும். அந்த மாதிரி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் அதை நீங்கள் வச்சுட்டு இருக்கணுங்க. நீங்களும் அங்கே உட்காந்துட்டு ஓம் ஸ்ரீம் ஓம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கலாங்க. அப்படி இது மூணுமே கோயில் பக்கத்துலேயும் இல்லை, வீட்டு பக்கத்துலேயும் இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற துளசி செடிங்க. ஏன்னா விருட்சங்களுக்கு வந்துட்டு காந்த சக்தி ரொம்ப ரொம்ப அதிகங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான வைப்ரேஷன் கொண்டது. அங்கே நாம் இந்த வெள்ளி வைக்கும்பொழுது தங்கம், வெள்ளி, செம்பு இந்த பஞ்சலோகத்துக்கெல்லாம் வந்து ஈர்ப்பு சக்தி ரொம்ப அதிகம். அப்போது மகாலட்சுமி கடாசக்தி, அதுவும் நீங்கள் மந்திரம் வேற சொல்கிறதால அந்த காயின் வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமா ஒரு சின்ன மஞ்சள் துணியை வந்து இதே மாதிரி பன்னீரில் நினச்சி எடுத்துட்டு வச்சிருக்கிற மஞ்சள் துணியில இந்த காயினை வச்சு சுற்றிடுறீங்க. சுற்றிட்டு வீட்டுக்கு வந்துட்டு பூஜை ரூமில் வச்சுட்டுங்க ஒரு ஆறு தடவை ஓம் ஸ்ரீம் ஓம் இந்த கமல முதிரை, இதுக்கு முன்னாடி இந்த முதிரையை பற்றி சொல்லியிருப்பேன். சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு முதிரை, பண வரவையும் பணம் தங்குவதற்கு நம்ம வீட்டில் இருப்பதற்கும் ஒரு அற்புத முதிரைங்க. ஓம் சொல்லும் போது பிரியணும், ஸ்ரீம் ஓம் இந்த மாதிரி ஆறு தடவை சொல்லணுங்க. அந்த விளக்கேற்றிட்டு அந்த காயினை வைத்துட்டு ஆறு தடவை இந்த தாமரை பூ நன்றாக மலரட்டும் செய்துட்டுங்க. அதுக்கப்புறம் உங்கள் கையில் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தாயாரே, எங்கள் வீட்டில் இருந்து சகல சம்பத்துகளும் பதினாறு செல்வங்களும் எங்களுக்கு கிடைக்கணும். எங்கள் வீட்டில் மகாலட்சுமி வஷ்யம் வஷ்யம் எம் வீட்டில் இருக்க வேண்டும். ஸ்ரீம் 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 மகாலட்சுமி வஷ்யம் வஷ்யம் எம் வீட்டில் இருக்க வேண்டும். ஸ்ரீம் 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 இந்த மாதிரி ஒரு மூணு தடவை இல்லை ஆறு தடவை சொல்லிட்டு உங்களுடைய கேஷில் வைங்கங்க, உங்களோட பீரோவில் வைங்க. அற்புதமான பண வரவை தரும், தடையில்லாத பண வரவு. முக்கியமாக வீட்டில் வந்து பணம் தங்குங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கஷ்டப்படுற அந்த உழைப்பு, உழைக்கிற பணம் வந்து விரைய செலவு ஆகாமல் நமக்கு நல்லதே செய்யுங்க. சித்தர்கள், குருமார்கள் ஆசிர்வாதம், தெய்வ அருள் எல்லாமே நம்ம கூட இருப்பதால் நமக்கு எப்பவுமே நல்லதே நடக்குங்க. Thank you so much.